ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் 2025ஆம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த 20 நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லா செஞ்சிருக்காங்க, இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். 7 யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து 12 ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ நம்ம இப்ப மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? மிதுன ராசிக்கு கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு வராரு, ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. சரி, இது வந்து ஒரு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 70% பாசிட்டிவ்ஸ் தான். ஓகேங்களா? ஒரு 30% கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கும். சரி, ஏன்னா பாசிட்டிவ்ஸ் இருக்கும் நெகட்டிவ்ஸ் இருக்கும்னு பாத்துருவோம். முதல்ல இந்த 3ல கேது வந்தோம் ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார். இடமாற்றம் என்ன? வீடை இடமாத்துறதோ, வேலை பார்க்குற இடத்த மாத்துறதோ, தொழில் பார்க்குற இடத்த மாத்துறதோ, ஏதோ ஒரு இடமாற்றத்தை முதல்ல அந்த கேது கொடுத்துருவார். ஏன்னா அது மாற்றத்தை குறிக்கும் இடம். அப்ப மாற்றத்தை குறிக்கும் இடத்தை கேது வரும்போது ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரன் நிறைய பேர் வந்து பயணம் பண்றதுக்கு அதிகமா விரும்புவாங்க. பயணம் பண்றதுக்கு விரும்புவாங்க. இசை பிரியர்னு சொல்றது, உணவு பிரியர்னு சொல்றது, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா காலப்புருஷனுக்கு 3ஆம் வீடு அது. அப்ப கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அடுத்தவங்க கூட பேசுறது வைக்கிறது கொஞ்சம் இனிமையாவும் இருக்கும். இவங்க பேசினா அட்ராக்ட் ஆவாங்க அடுத்தவங்க. ஸோ அதனால இந்த மிதுன ராசிக்காரவங்க இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா இருக்கும்போது 3ஆம் இடம் சொல்லக்கூடிய இடமாற்றத்தை சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது வராரு. அப்போ அவரோட கம்யூனிகேஷனா இருந்தாலும் சரி, நீங்க இடம் மாத்துறது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். சரிங்களா? கம்யூனிகேஷன் என்ன சார்? தொடர்புகள். இப்போ உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ், உங்க கூட இருக்க தொடர்புகளுக்கெல்லாம் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். முதல்ல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா அந்த கேது பகவான் கொடுப்பார். அது இல்லாம இந்த 3ஆம் இடம் தான் பாத்தீங்கன்னா விஜய வீரியஸ்தானம், தைரியஸ்தானம் சொல்றது. அப்ப இவ்வளவு நாளா வந்து பேசுறதுக்கு தயங்குன மிதுன ராசிக்காரவங்க ஏதோ ஒரு விஷயத்துல தயக்கம் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, அப்ப எல்லாம் இப்ப மாறப்போகுது. தன்னம்பிக்கை, வீரியம், துணிவு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த 3ல வர கேது வந்து உங்களுக்கு கொடுக்க போறாரு. 3ல கேது அற்புதமான பலன்களை கொடுக்கும் சார். எப்பயுமே ஜாதகத்திலையும் இருந்தாலும் சரி, கோச்சாரத்திலையும் 3ஆம் இடத்துக்கு கேது வந்து ஒரு மனுஷனை வீரமுள்ள மனிதனா மாற்றும். 3ல கேது இருக்கும்போது ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க நம்பர் 1 வருவாங்க, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவாங்க. ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறாங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து நம்பர் 1 பொசிஷனுக்கு வருவாங்க அந்த 3ஆம் இடத்துக்கு கேது வரப்போகுது. இதே நேரத்துல இந்த 3ஆம் இடம் தான் இஎன்டி சொல்றது. அப்ப இஎன்டி ப்ராப்ளம் வராம பாத்துக்கணும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு சின்ன மருத்துவ செலவு இருக்கும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி 3ஆம் இடம் தான் இளைய சகோதரம். அப்ப இளைய சகோதரம் தம்பி தங்கச்சி கிட்ட எப்பவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றது நல்லது. ஏதாவது சின்ன மனஸ்தாபம் வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்டிப்பா இந்த மிதுன ராசிக்காரங்க 9ல வேற குரு, இப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு 9ல ராகு வரப்போறாரா? 9ல ராகு வரும்போது கண்டிப்பா பிளைட் ஏறிடுவாங்க. பிளைட் ஏறிடுவாங்கன்னா என்ன, ஒரு வேலைக்காக வெளிநாடு போறது, தொழிலுக்காக வெளிநாட்டு போறது, இல்ல சும்மாவது டூருக்காக போயிட்டு வருவாங்க. ஒரு 10 நாள் 15 நாள் டூருக்காக இந்த 9ல ராகு வரும்போது மிதுன ராசிக்காரவங்க போயிட்டு வந்துருவாங்க. இந்த 10ஆம் இடத்துல இருந்து நீங்க ராகு இறங்கும் போதே நிறைய பேர் போயிட்டாங்க. அதாவது இந்த கடைசி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்ற ராகு கேது போய் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே மிதுன ராசிக்கு நிறைய பேர் வந்து பிளைட் ஏறிட்டாங்க. சும்மா வந்து டூருக்காக போயிட்டு வருவாங்க. அப்ப இந்த 9ல ராகு வரும்போது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 9ல வந்து ஒரு ராகு வரும்போது அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்பா மகனோட உறவுல ஒரு சின்ன மனஸ்தாபம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே நேரத்துல அப்பானால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்பா மூலியமா ஒரு உதவி கிடைக்கணும்னா கிடைக்கும். ஆனா அப்பா அம்மானுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப்ல மட்டும் கொஞ்சம் பாத்துக்கணும். அப்பாவோட ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்து வைத்திய செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல குரு வேற பாக்குறாரு. குரு வேற ஒன்பதாம் பார்வை பாக்குறதுனால பெரிய அளவுல பாதிப்பு வந்துடாது. சின்ன சின்ன ஒரு சிம்டம்ஸ் காட்டுமே தவிர பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்கு. அந்த மூணாம் இடத்துல கேது வரும்போது டாக்குமெண்ட் விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மூணாம் இடம் தான் டாக்குமெண்ட், கையெழுத்து சொல்றது. ஸோ இப்போ யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போறேன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தை தவிர்க்கிறதே நல்லது. ஜாமீன் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட் ஏதாவது ரிஜிஸ்டர் பண்றது, இது மாதிரி விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது சின்ன பிழை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்க மிதுன ராசி சொன்னா அதே நேரத்துல மூணுல கேது வரும்போது பாசிட்டிவ் சொல்லிட்டேன். அதே மூணுல கேது நெகட்டிவ் என்ன ஆகும்னா, பேச்சால எங்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க, பேச தெரியாம பேசி இவ்வளவு நாள் நல்லா தான் பேசியிருந்தான், இவனா வந்து இப்படி பேசினான்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பேச்சுல கொஞ்சம் கவனம், தொடர்புகள் ஸ்தானங்கள்ட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேஷன்ஸ் கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுறது நல்லது. அதே மாதிரி உங்க உயர் அதிகாரிகள் இருக்காங்க, ஹையர் ஆபீசர்ஸ், அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதே நல்லது இந்த காலகட்டங்கள்ல. சரி, இதெல்லாம் வந்து நெகட்டிவ் இருந்தாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுல ராகு வராரா, ஜாதகத்துல நாங்க ஜோதிடத்துல ஒரு விஷயங்கள் சொல்லுவோம். என்னன்னா யாருக்கும் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கோ அவங்க ராகு காலமே பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லுவோம். ஜாதகத்திலயும் ஒன்பதுல ராகு இருக்கு, கோச்சாரத்துல ஒன்பதுல ராகு வருதுன்னா நீங்க இந்த ராகு காலமே பார்க்க வேணாம், ராகு காலமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் கொடுத்துரும். ஏன்னா அது வந்து பாக்கியஸ்தானம் சொல்றது. திரிகோணங்கள்ல வர பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் பெரிய அளவுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். சோ அந்த இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் பாவகிரகமா இருந்தாலும் நன்மையை தான் செய்யும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வருது அவ்வளவு பெரிய சிறப்பு. மூணுல கேது வராரு பாத்தீங்களா, அந்த மூணுல கேது வரும்போது அதாவது ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லாதவங்க, நேச்சுரலா குழந்தை பெற்றுக்க முடியாதவங்க பாத்தீங்கன்னா, இந்த குழந்தையை தத்து எடுக்கிறவங்க, டெஸ்ட் டியூப் பேபி, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள்ல பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல பண்ணலாம். உங்களுக்கு அது நன்மையா நடக்கும், நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மூணுல கேது வரும்போது பாசிட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கு, அதே மாதிரி நெகட்டிவ்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியது பாத்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு புறம்பா எதுவும் செஞ்சிடக்கூடாது. சட்டத்துக்கு விரோதமா எதுவும் செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கான தண்டனை கிடைக்கும். மூணுல கேது வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எச்சரிக்கை பண்றதுக்காக சொல்றேன் நான். இப்படி பாத்தீங்கன்னா அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு, அரசாங்கத்துல இருக்கிறவங்க, அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்க, ஏன்னா அது சிம்ம வீடு, அந்த வீட்டு கேது வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல நியாயமான முறையில போட்டி போடுறீங்க, நியாயமான முறையில நீங்க மக்கள் சேவை ஆற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பா அரசியல்வாதிகளுக்கு வெற்றி உண்டு, மாணவர்களுக்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு வெற்றி உண்டு. அரசாங்கத்துக்கு புறம்பா இல்லாம இருந்தீங்கனாலே போதும், இந்த சிம்ம வீட்டுல வர கேதுனால உங்களுக்கு அரசாங்கம் மூலியமா, அரசு மூலியமா கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். கேது வரும்போது தான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் காதல் திருமணம் நடக்கும். நான் ஏற்கனவே வந்து முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதாவது குரு பெயர்ச்சி பலன்கள், இந்த குரு ராகு கேது இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுல மிதுன ராசிக்காரங்க அதிகமான மேரேஜ் இந்த வருஷம் நடக்கும்னு சொல்லியிருப்பேன். அதுல காதல் திருமணம் அதிகம் நடக்கும்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா அந்த மூணுல வர கேது, மூணாம் இடங்கிறது தொடர்புகள் ஸ்தானம் சொல்லிட்டேன், கூட்டாளியை சொல்றோம். அப்ப அந்த இடத்துக்கு கேது வரும்போது நிறைய பேருக்கு திருமணம் ஆகும், அதுல காதல் திருமணம் அதிகமா நடக்கும். அதே நேரத்துல காதல் முறிவும் நடக்கும். ஏன் அப்படின்னா இது எப்பவுமே நான் ஏற்கனவே சொன்ன இன்ட்ரோலே சொல்லியிருப்பேன், ராகு கேது வந்து புரட்டி போடுறவங்க, நல்லா இருக்கிறத கெடுக்கிறதும் கெடுக்கிறத நல்லா இருக்க நல்லபடியா மாத்துறது வந்து அந்த ராகு கேதோட வேலையே.
அப்ப இந்த காதலிக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் பண்றவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். ஏன்னா அதுல சின்ன பாதிப்பு வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மூணாம் இடம் கம்யூனிகேஷன் சொன்னா அப்ப அந்த இடத்துக்கு கேது வராரா கண்டிப்பா மொபைலை மாத்திருவீங்க. மொபைலை மாத்துற மாதிரி வரும், புதுசா ஏதாவது வாங்குற மாதிரி வரும், இல்ல மொபைல் ஏதாவது பிரச்சனை வரும், ரிப்பேர் வரும், ஏதோ ஒரு வகையில மொபைல்ல ஒரு சின்ன வரைய செலவு இருக்கு, இல்லாட்டி புதுசா போன் வாங்குவீங்க. மூணுல கேது வரும்போது தான் பாத்தீங்கன்னா வங்கி மாறுறது, பேங்க் மாறும், இல்ல பேங்க்ல இருக்க அக்கௌண்ட் மாறும், ஏதோ ஒரு வகையில ஒரு மாற்றம் பண்ணுவோம் நம்ம. ஏன்னா மூணாம் இடம் தான் பேங்கிங் சொல்றது. ஸோ அந்த இடத்துக்கு கேது வரும்போது பேங்கை மாத்துறது, பிரான்ச் ஆபீஸை மாத்துறது, ஏதோ ஒரு வகையில பேங்க் சம்பந்தப்பட்ட ஒரு மாற்றம் ஒண்ணு உங்களுக்கு இருக்கும். சரி, இந்த மிதுன ராசிக்கு 9ல வர ராகுனால வேற என்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் நிறைய இருக்கும். ஆன்மீக நாட்டம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நன்மைகளை கொடுக்கும் உங்களுக்கு. அப்பா மூலியமா கிடைக்கக்கூடிய சொத்து கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன அப்பாவோட ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுமே தவிர மற்றபடி வேற எந்த ப்ராப்ளமும் கிடையாது. தான தர்மங்கள் நிறைய செய்வீங்க. 9ல ராகு வரும்போது தான் அடுத்தவங்களுக்கு வந்து உணவு வாங்கி கொடுக்கறது, முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. அது கும்ப வீடு, சனி பகவானோட வீடா. இப்ப சாப்பாடு கஷ்டப்படுறாங்க முதியோர்கள், இவங்களுக்குலாம் உணவு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிதுன ராசிக்காரங்க செய்வாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் நீங்க அனுபவிப்பீங்க. சரி, மிதுன ராசிக்காரங்க என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னா திருப்பாம்புரம் எல்லாருக்கும் தெரியும். திருப்பாம்புரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வர்றது ஒரு சிறப்பு. அந்த ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னா அந்த கருடாழ்வார் இருப்பார், பறக்கிற ஸ்டேஜ்ல இருப்பார் கருடாழ்வார். சோ அதை போய் பார்க்கறது மிக மிக சிறப்பான விஷயம் இந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாம். சோ அதுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இது போகல சாருங்க, வீட்டு பக்கத்துல இருக்க பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணுங்க, அது ஒன்னே போதும். பெருமாள் கோயிலை மட்டும் போய் வழிபாடு பண்ணீங்கனாலே பெருமாள் கோயிலும் இந்த மாதிரி கருடாழ்வார் வழிபாடு மட்டுமே இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேதுனால பெரிய அளவு பாதிப்புகள் இல்லாம நிறைய நன்மைகள் நடக்க போகுது. ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி நேர்ல வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. Rahu Ketu Peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.